வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. tiruvallur அருகே CMDA approved பெற்ற நிலையிலும் கடந்த 6 வருடங்களாக சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதியும் செய்யப்படாததால் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். tiruvallur மாவட்டம் திருநின்றவூர் அடுத்த நத்தம்பேடு ஊராட்சியில் உள்ளது ஜியோனி நகர். CMDA எனப்படும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் அனுமதியுடன் விற்பனை செய்யப்பட்ட இந்த வீட்டுமனை பிரிவில் தற்போது 100க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த வீட்டுமனை பிரிவில் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்கள் கழிவுநீர் கால்வாய் அமைக்க வேண்டும், சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். கழிவுநீர் கால்வாய் இல்லாததால் பல வீடுகளில் மக்கள் தங்களது வீட்டிலிருந்து வெளியேறும் கழிவுநீரை காலிமனை பிரிவில் விடுகின்றனர். அப்பகுதியில் கழிவுநீர் குட்டை போல் தேங்கி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துகிறது. மேலும் கடுமையான துர்நாற்றம் வீசுகிறது. மழைக்காலங்களில் அப்பகுதியில் முழங்கால் அளவு தண்ணீர் தேங்குவதால் அந்த தண்ணீருடன் கழிவுநீரும் கலந்து வீடுகளுக்குள் வந்து கடும் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துகிறது. இப்பகுதியில் ஆட்டோக்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வராததால் உடல்நிலை சரியில்லாத முதியவர்கள், நோயாளிகள், பெண்களை அழைத்து செல்வது மிகவும் சிரமமாக உள்ளது. மேலும் வீடுகளுக்குள் பாம்பு, தேள், தவளை, நண்டு போன்ற விஷப்பூச்சிகள் வீட்டுக்குள் நுழைந்து சிறுவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் வானவில் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் கோரிக்கை மனு கொடுத்தாலும் ஊராட்சி நிர்வாகத்தினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் பகுதியை நேரில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்செய்தியை குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பேர் சுதா. நாங்க வந்து இங்க வந்து 6 இயர்ஸா இருக்கோம். நாங்க tiruvallur மாவட்டம் நத்தமேடு ஜியோ நகர்ல குடியிருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். 6 வருஷமா இருக்கோம் சார். நாங்க வந்து இது வந்து CMD approve plot. ஆனா அது மாதிரி சொன்னாங்க. ஆனா இது எந்த ஒரு சாலை வசதியோ எந்த ஒரு தண்ணிக்கு போறதுக்கு உண்டான வழியோ எதுவுமே கிடையாது. நான் இந்த ஒரு 3 மாசம் மட்டும்தான் சார் நாங்க சும்மா அப்படி இந்த ஒரு ஒரு தண்ணி இல்லாம இருப்போம். ஜூலை மாசம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கொஞ்சம் மழைக்கே எங்களுக்கு வந்து முட்டி அளவுக்கு தண்ணி வந்துடும். நடக்கவே முடியாது இந்த வழியில. நாங்க பூட்டு போட்டுன்னு தான் நடக்கணும். குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாம் பூட்டு போட்டுட்டு அப்புறம் அங்க போய் ஷூ போட்டுட்டு வண்டி கூட வீட்டுல எடுத்துட்டு வர்றது இல்லை. அங்கேயே தான் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து வச்சுட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவலா அது வந்து 40 ஃபீட் ரோடு. அந்த பக்கமும் எங்களால போக முடியாது, இந்த பக்கமும் எங்களால போக முடியாது. சென்டரா வந்து அந்த சைடு ஒரு 100 வீடுங்களுக்கு மேல இருக்கு. ஆனா வந்து இந்த தண்ணியினால ரொம்ப வந்து அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கோம் சார் நாங்க. இப்ப கூட பாருங்க, இது என்ன மாசம், மழை முடிஞ்சு 3 மாசம் ஆகுது. ஆனா வந்து இப்ப ஃபுல்லா தண்ணி தேங்கிட்டு இருக்குது. வீடு சுத்தி தண்ணி. அந்த இந்த இந்த இது வரைக்கும் காம்பவுண்ட் வரைக்கும் அப்படியே ஃபுல்லா வந்துச்சு. இந்த எப்ப மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமான்னு பயந்துகிட்டே இருக்கிறோம் சார் நாங்க.
அது போக பாம்புங்கெல்லாம் வேற நிறைய உலாத்துது சார். அது ரொம்ப பயமா இருக்குது.
நாங்க வெல்ஃபேர் மூலியமா வந்து இது மனு கொடுத்துருக்கோம். ஊராட்சி தலைவரும் வந்து ரோடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
கலெக்டர் வந்து நேரில் பார்த்து இதுக்கு உண்டான வழியை கொஞ்சம் வந்து செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தாழ்மையுடன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.